ஹலோ எவ்ரி ஒன், லாஸ்ட் வீடியோவில் நியூ புக்கில் பாரதிதாசனை பற்றி எங்கெங்கே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத கலெக்ட் பண்ணி கொடுத்துருந்தேன். இது பார்ட் 2. ஓல்டு புக்கில் எங்கெங்கே பாரதிதாசனை பற்றி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஃபுல்லாக கலெக்ட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். சின்ன சின்னதாக எங்கே இருந்தாலும் நான் அதை கட் பண்ணி நான் கொடுத்துருக்கேன். அதனால வீடியோவை லாஸ்ட் வரைக்குமே பாருங்கள், கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோலாம் உங்களால் பார்க்க முடியும். டாபிக்குள்ளே போவோமா? சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்க ஒரு பாடம் தான் இது, இசை அமுது. இது வந்து பாவேந்தர் பாரதிதாசன் எழுதின ஒரு பாடல். எல்லா லைனுமே பார்த்துக்கோங்க, ஏன்னா எந்த லைன் வேணாலும் கொடுத்து இது யார் எழுதுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அதனால நீங்கள் பாடலும் அது அவங்களோட குறிப்பும் ஸ்கூல் புக்கில் இருக்கிறத கம்ப்ளீட்டாக படிச்சிருங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க சோர்ஸை சும்மா பார்த்தா கூட போதும். டாப்பிக்கில் போவோமா? இது வந்து ஆறாம் வகுப்பில் இருக்க ஒரு பாடல் தான். பாவேந்தர் பாரதிதாசன் எழுதினது, ஓல்டு புக். இவர் வந்துட்டு மலையை பற்றின ஒரு சாங் எழுதியிருக்காரு. மலையே மலையே வாவா, நல்ல வானப்புலனே வாவா, இவ்வையத்தமுதே வாவா, தகர பந்தல் தனதனவென்ன, சாமும் கூரை சலசலவென்ன, நகரப் பெண்கள் செப்பு குடங்கள் நஞ்செங்கும் கனகனவென்ன, ஏரி குளங்கள் வழியும்படி நாடெங்கும் இன்பம் பொழியும்படி, வாரி தூவும் பூவும் காயும் மரமும் தழையும் நனைந்திடும்படி, தலையா வெப்பம் தலைக்கவும் மெய் தாங்கா வெப்பம் நீங்கவும், உழுவார் எல்லாம் மலைபோல் எருதை ஓட்டி பொன்னேர் பூட்டவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு மழை பெய்யணும், ஏரி குளங்கள்லாம் நிறைஞ்சு விவசாயம் பண்ணணும், உழுவார்கள் வந்துட்டு ஏர் பூட்டணும், இதை தான் வந்துட்டு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. மலையை வர சொல்கிறதாகவும் மலையை வர்ணிக்கிற மாதிரியும் வந்துட்டு பாவேந்தர் இந்த பாடல் எழுதியிருக்காரு. அடுத்தது பாவேந்தர் பற்றின ஒரு சரியாக தவறாக ரெண்டு கொஷின்ஸ் இருக்குது, இதையும் பார்த்துடலாம். பாரதிதாசன் பாரதியாரின் கவிதை மீது காதல் கொண்டவர். இது கரெக்டாக தான், எல்லாருக்குமே தெரியும். பாரதியார் மீது பற்று கொண்ட காரணத்தால் அவரோட இயற்பெயரை மாற்றி பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாரு. அடுத்தது பாவேந்தரின் இயற்பெயர் சுப்புரத்தினம், கனக சுப்புரத்தினம் தான் அவரோட இயற்பெயர். அடுத்து செவன்த் ஸ்டாண்டர்டில் இருக்க ஒரு பாடம் பார்ப்போமா? எங்கள் தமிழ். இனிமை தமிழ் மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்தல் நல்லமுது. இந்த லைன்லாம் கொடுத்து ஆல்ரெடி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. அதனால் இந்த லைன்ஸ்லாம் எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு, தனிமை சுவையுள்ள சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை. நனிவுண்டு நனிவுண்டு காதல் தமிழ் நாட்டினர் யாவருக்குமே தமிழ் மீதில். தமிழ்மொழி வந்துட்டு அமுதம் போன்றது, எப்போவுமே இனிமையான ஒரு மொழி. இது தமிழ் மீது நாங்கள் எல்லாருமே காதல் கொண்டிருக்கோம் அப்படிங்கிறதான் வந்துட்டு இந்த இதில் பாவேந்தர் சொல்லியிருப்பார். அடுத்தது தமிழ் எங்கள் உயிர் என்பதாலே வெல்லும் தரமுண்டு தமிழருக்கும் இப்புவி மேலே. தமிழ் உயிர் அப்படிங்கிறனால தான் வந்துட்டு எல்லாருக்குமே வெல்லும் திறம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. தமிழ் எண்ணில் எம்முயிர் பொருளாம், இன்ப தமிழ் குன்று மேல் தமிழ் நாடெங்கும் இருளாம், தமிழுண்டு தமிழ் மக்களுண்டு இன்ப தமிழுக்கு நாளும் செய்வோம் நல்ல தொண்டு. அதாவது தமிழ் எங்களுக்கு உயிர் மாதிரி, தமிழ் வந்துட்டு விழி மாதிரி, அந்த விழி மூடிடுச்சுன்னா அந்த நாடே இருளாயிரும். அதனால் தமிழ்னால தான் எங்கள் மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவேந்தர் சொல்லியிருக்காரு. தமிழென்று தோள் தட்டி ஆடு, நல்ல தமிழ் வெல்க வெல்க என்று தினம் பாடு அப்படின்னு பாவேந்தர் சொல்லியிருக்காரு. தமிழ் மொழி மீது பற்று கொண்டு பாடுதல் தான் இது. அடுத்தது பாவேந்தர் பற்றின ஆசிரியர் குறிப்பு பார்த்துருவோமா? இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் மீது கொண்ட பற்றினால் பாரதிதாசன் என்று தன் பெயரை மாற்றி அமைத்து கொண்டார். தான் நம்ம லாஸ்ட்டாக சரியாக தவறில் பார்த்தோம், கரெக்டாக? அடுத்தது இவங்களோட பெயர் கனகசபை லக்ஷ்மி அம்மாள்.
இதனால் இவர் வந்துட்டு கனக சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்களோட அப்பா பேரும் சேர்த்தி. அடுத்தது கல்வி வந்துட்டு இவர் தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகியவற்றில் புலமை மிக்கவர். இது வந்து கொஷின்ஸ் கேட்கலாம். பாரதிதாசன் வந்துட்டு எந்தெந்த மொழிகளில் புலமை மிக்கவர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, தமிழ், பிரெஞ்சு, ஆங்கிலம் ஆகியவையில் புலமை மிக்கவர் இவர். இவர் எழுதின நூல்கள் பார்ப்போமா? குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, சேரதாண்டவம், இருண்ட வீடு, தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையர், குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு, தமிழ் இலக்கியம். ஒவ்வொரு வகுப்பில் கொடுத்துருக்கிறதையும் கம்பைன் பண்ணி லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா அவர் என்னென்ன எழுதியிருக்காருன்னு மொத்தமாக கிடச்சிரும். ப்ளஸ் அவுட் சோர்ஸும் நான் கொடுக்குறேன். அடுத்தது இவர் பிறந்த ஆண்டு கொடுத்துருக்காங்க 29/4/1891. இவர் இறந்த ஆண்டு 21/4/1964. இவரும் அம்பேத்கரும் ஒரே ஆண்டில் பிறந்திருப்பாங்க. இவரை பற்றின இன்னொரு ஒரு ஆசிரியர் குறிப்பும் பார்த்துருவோம். புரட்சி கவிஞர் எனவும் பாவேந்தர் எனவும் புகழப்படுபவர் பாவேந்தர் பாரதிதாசன். இதுலேயும் இவருடைய இயற்பெயர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாரதியின் மீது காதல் கொண்டது பாரதிதாசன் மாற்றிட்டாங்க. அடுத்தது பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, குடும்ப விளக்கு, அதில் கொடுத்துருக்க நூல் தான் கொடுத்துருக்காங்க. இதில் அழகின் சிரிப்பு எதை பற்றி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா இயற்கையை வர்ணிக்கிறதா இருக்கும். குடும்ப விளக்கு வந்து பெண்களின் கல்வியை பற்றி கூறக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி இருண்ட வீடுங்கிற நூல் வந்துட்டு கல்வி கல்லாத நிலையை பற்றி கூறும். இப்போ நம்ம படிக்கல அப்படின்னா அதனால் என்னென்ன இழிவு வரும் அப்படிங்கிறத பற்றி தான் இருண்ட வீடு நூலில் சொல்லியிருப்பார். அடுத்தது நம்ம ஃபர்ஸ்ட்டு படித்த பாடலோட பொருளும் சொல்லியிருக்காங்க. இது நீங்கள் பார்த்துக்கலாம். வானப்புனல் வந்து மழைநீர், வையத்தமுது உலகின் அமுதம், வையம்னா உலகம், தகரப்பந்தல் தகரத்தால் அமைக்கப்பட்ட பந்தல், பொடி மகரந்த பொடி, தலை செடி தலை செடி, இது நல்லா தலையா வெப்பம் பெருகும் வெப்பம், குறையாத வெப்பம் எனவும் பொருள் கொள்ளலாம். தலைக்கவும் குறையவும், தலைக்கோசம் இது கொஞ்சம் தலை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, குறையவும். அடுத்ததாக வந்துட்டு ஒரு பொருத்தக தான், பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு பாரதிதாசனுக்கு பிசிராந்தையர் கொடுத்துருக்காங்க. அது கரெக்டு தான். அதுதான் வந்துட்டு சாகித்ய அகாதமி அவார்டு வாங்கின ஒரு நூல். அடுத்ததாக வந்துட்டு ஒரு பாடல் பார்ப்போம். இது வந்துட்டு எக்ஸசைஸில் கொடுத்துருக்குறது, ஓல்டு புக் எக்ஸசைஸில் கொடுத்துருக்கிறது. கிளையின்றி பாம்பு தொங்க விழுதென்று குரங்கும் தொட்டு விளக்கினை தொட்ட பிள்ளை வெடுக்கென குதித்ததைப் போல் கிளைதோறும் குதித்து தாவி கீழுள்ளதை விழுதையெல்லாம் ஒளி பாம்பாய் எண்ணி எண்ணி உச்சி போய் தன் வால் பார்க்கும். இதில் குரங்கு வந்துட்டு தொங்கிட்டு இருந்த ஒரு பாம்பை விழுதுன்னு நினச்சிட்டு பிடிச்சி தொங்கிரும். அதை பார்த்தோன்னே விளக்கில் தொட்ட பிள்ளை எப்படி கை டக்குன்னு எடுக்கும், அதே மாதிரி டைன்னு எடுத்துட்டு அடுத்தடுத்து போகும்போதும் அது வந்துட்டு எல்லாமே பாம்பு அப்படின்னு நினச்சிரும். இந்த மாதிரி எல்லாம் உச்சிக்கு போயிடும். அப்படி தாவி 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 உச்சிக்கு போன அப்புறம் தன்னோட வாலையும் திரும்பி பார்க்கும், அதுவும் பாம்பா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு கவிதை தான் அவர் இயற்றியிருக்காரு. பாரதிதாசன் எழுதின இன்னொரு பாடல் பார்ப்போமா? பெண்களுக்கு கல்வி வேண்டும் உலகினை பேணுதற்கே, பெண்களுக்கு கல்வி வேண்டும் கல்வியை பேணுதற்கே, கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை. அடுத்த லெசன் விழுதும் வேரும். தூலம் போல் வளர்கிளைக்கு விழுதுகள் தூண்கள், தூண்கள் ஆளினை சுற்றி நிற்கும், அருந்திரள் மறவர் வேரோ வாளினை தரையில் வீழ்த்தி மண்டிய பாம்பின் கூட்டம் நீலவான் மறைக்கும் ஆள்தான் ஒற்றைக்கால் நெடிய பந்தல்.
இதில் ஆலமரத்தோட சிறப்பை பற்றி சொல்லியிருப்பாங்க. விழுதுகள்லாம் வந்துட்டு தூண் போல் தொங்கிட்டு இருக்கு. அந்த தூண்கள்லாம் பார்க்கறதுக்கு வீரர்கள் மாதிரி இருக்குது, சுற்றி நிற்கிற வீரர்கள் மாதிரி இருக்குது. கீழே இருக்க ஆலமரத்தோட வேர்கள்லாம் வந்துட்டு பாம்பு மாதிரியும் அதெல்லாம் பாம்பு கூட்டம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஒற்றை வேருடன் ஆலமரம் வந்து அப்படி ஒரு பந்தல் மாதிரி இருக்குது அப்படிங்கிற கருத்தை தான் வந்துட்டு பாரதிதாசன் சொல்லியிருக்காரு. அடுத்து பாரதிதாசன் பற்றின ஒரு ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சொல் பொருளில் வந்துட்டு திரள்னா வலிமை, மறவர்னா வீரர், அதுவும் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான். இவரோட இயற்பெயர் சுப்புரத்தினம், அவங்களோட பெற்றோர் பெயர் கனகசபை லக்ஷ்மி. அடுத்தது இவரோட பிறந்த ஊர் புதுச்சேரி. அவங்களோட சிறப்பு பெயர்கள் இதில் கொடுத்துருக்காங்க. பாவேந்தர், புரட்சி கவி. அடுத்தது இவரோட சிறப்பில் பாரதியாரோட கொண்ட நெருங்கிய தொடர்புனால தான் இவரோட பெயரை பாரதிதாசன் மாற்றிக்கிட்டாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகளை கவிதை வடிவில் தந்தவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது கொஸ்டினாக கூட கேட்கலாம். தந்தை பெரியாரோட பகுத்தறிவு சிந்தனைகளை வந்துட்டு தன்னோட கவிதைகளை தந்தவர் யார் அப்படின்னு கொஸ்டின் கேட்கலாம். அடுத்தது இவருடைய இயற்றிய நூல்கள் வந்து பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, கண்ணகி புரட்சி காப்பியம். இதை நம்ம புதுசாக படிக்கிறோம். குறிஞ்சி திட்டு, தமிழ் இலக்கியம் முதலியன. இப்போ நம்ம படித்த பாட்டு வந்துட்டு அழகின் சிரிப்பு நூலில் இடம்பெற்றிருக்கு. விழுதும் வேர்ல அழகின் சிரிப்பு ஃபுல்லாகவே இயற்கையை வர்ணிக்கக்கூடியதான். அடுத்து இந்த லெசனில் இருக்க கொஸ்டின்ஸும் பார்த்துருவோமா? இதோட பொருள் திரள்னா வலிமைன்னு படித்தோம், மறவர்னா வீரர்னு படித்தோம். அடுத்தது பிரித்து எழுதுகளை அருந்திரள், அருமை ப்ளஸ் திரள். அடுத்தது ஒற்றை கால்னு கொடுத்துருக்காங்க, ஒற்றை ப்ளஸ் கால். அடுத்தது அழகின் சிரிப்பு நூலை எழுதியவர் யார்? பாரதிதாசன். பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதிதாசன் பிறந்த ஊர் புதுவை. அடுத்த எக்ஸசைஸில் கொடுத்துருக்கிறது பாரதிதாசனை பற்றி. இவர் பிறந்தது, இவரோட இடம், சுப்புரத்தினம் பெற்றோர் எல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சது தான். அடுத்தது சிறப்பும் நம்ம படிச்சிட்டோம். அடுத்தது தந்தை பெரியாரின் பகுத்தறிவு சிந்தனைகள் கவிதை வடிவில் தந்தவர், புரட்சி கவி சிறப்பு பெயர், இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம். அடுத்தது இயற்றிய நூல்களும் வந்துட்டு எல்லாமே நம்ம படித்த நூல்கள் தான். இது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்தது பாரதிதாசன் எழுதின ஒரு வரிகள், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. இதுவே வள்ளுவனை தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடுனா பாரதியார். இது டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்தது பாரதிதாசன் எழுதின ஒரு ஓமை பாடல் தான். அதாவது மயிலோட கழுத்து நீண்டு இருக்கிறதுக்கு பதிலாக நகைச்சுவையாக ஒரு கருத்தை சொல்லியிருப்பாரு. அயலான் வீட்டில் அறையில் நடப்பதை எட்டி பார்க்காதிருப்பதற்கே இயற்கை அன்னை பெண்களுக்கெல்லாம் குட்டை கழுத்தை கொடுத்தான், உனக்கோ கரை ஒன்றில்லாத கலாப மயிலே நிமிர்ந்து நிற்க நீள் கழுத்து அளித்தான். அதாவது பெண்கள்லாம் வந்துட்டு அடுத்த கழுத்தை அடுத்த வீட்டை எட்டி பார்க்குறாங்க அப்படிங்கிறதையும் மயில் அப்படி பார்க்காது அப்படிங்கிறதையும் உண்மையாக சொல்கிற மாதிரி ஒரு ஃபன்னாக சொல்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இதே இதில் கீழே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அந்த குரங்கு வந்துட்டு தாவி தாவி போய் மேலே உச்சியில் உட்காந்துச்சு, எல்லாம் பாம்புன்னு நினச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். அடுத்த எக்ஸசைஸில் கொடுத்துருக்க ஒரு கட்டுரை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் விரும்பும் கவிஞர் அப்படிங்கிற தலைப்பில் பாரதிதாசனை பற்றி கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே நிறைய கண்டென்ட் இருக்குது. இது ஒரு தடவை பார்த்துக்கிறதா ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஃபர்ஸ்ட் முன்னுரை. கண்ணில் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாக பெற்றவர். இந்த லைன்லாம் கரெக்டாகவே பார்த்துக்கணும். ஏன்னா கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நான் ஒரு தும்பி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம போன ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லேயே பார்த்துருக்கோம். இப்படி சொன்னவங்க யார் அப்படின்னு கேட்பாங்க. அடுத்தது உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு இந்த லைனும் கேட்கலாம். இந்த மாதிரி சொன்ன தமிழுக்கு உயிர் மூச்சாக அப்படின்னு சொல்லிட்டு முன்னுரையில் தொடங்குறாங்க. தமிழ் சொற்களால் பாடல் இயற்றி 20ஆம் நூற்றாண்டு கவிதை வானில் ஒளி நிலவாய் பவனி வந்த பெருங்கவிஞராக விளங்கியவர் பாரதிதாசன். அவர் அறியாமையில் முழுங்கி கிடந்தவர்களை பகுத்தறிவு ஒளி பெற்று விழிப்புறச் செய்தார். கொள்கையற்றவர்களை கொள்கை உரம் பெற்று நிமிர்ந்து நிற்கச் செய்தார். இதை வந்து முன்னுரையில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது இவரோட பிறப்பும் சிறப்பும் பார்ப்போம். தோன்றிற் புகழோடு தோன்றுக என்னும் பொய்யாமொழியாரின் பொன்மொழிக்கிணங்க புரட்சி பூக்கள் பூத்து குலுங்க புதுவையில் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் 1891ஆம் ஆண்டு பிறந்தார். அடுத்தது இவங்களோட தந்தை கனகசபை, இவங்களோட இயற்பெயர் சுப்புரத்தினம். துள்ளித்திரியும் தம் இளமை பருவத்தின் துடுக்கடக்கி பள்ளியில் சேர்ந்து தித்திக்கும் முத்தமிழையும் பெற்றார். தமிழாசிரியராக பணியாற்றினார். பாரதியாரால் சுப்புரத்தினம் ஒரு கவி என்று தமிழ் கூறும் நல்லுலகத்திற்கு அறிமுகம் செய்யப்பட்டார். ஓகேவா? பாரதியாரால் சுப்புரத்தினம் ஒரு கவி அப்படின்னு அறிமுகம் செய்யப்பட்டவர் பாரதிதாசன்.
இவர் பாரதியின் மீது பற்றினால் பாரதிதாசன் என்றும் பெயரை மாற்றிக்கொண்டார். அவரின் எண்ணத்திலும் எழுத்திலும் பேச்சிலும் புரட்சியின் புது துடிப்பை கண்ணுற்ற அறிஞர் உலகம் அவரை புரட்சி கவிஞர் என அழைத்து மகிழ்ந்தது. அடுத்தது இவரோட தமிழ் பணி. பாவேந்தர் பாரதிதாசன் தம் வாழ்நாள் முழுவதையும் தமிழின் மறுமலர்ச்சிக்காகவும் வீழ்ச்சியுற்ற தமிழகத்தில் புத்தெழுச்சி காண்பதற்காகவும் தமிழரின் முன்னேற்றத்துக்கு தடை கற்களாக நிற்கும் அறியாமை மூட பழக்க வழக்கங்களை உடைத்தெறிப்பதற்காகவும் பாடுபட்டார். இவர் வந்து தமிழ் மக்களுக்காகவே நிறைய பாடுபட்டிருக்காரு. அடுத்தது வீடெல்லாம் நாடெல்லாம் மக்களின் இதய கூடெல்லாம் ஏடெல்லாம் இன்பத்தமிழ் மணக்க வேண்டும் என்று அல்லும் பகலும் அயராது தமிழ் பணி ஆற்றினார். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சியடையாது என்பதனை உணர்ந்த பாவேந்தர் புதிய சமுதாயத்தை உருவாக்குவதிலேயே தமது சிந்தனையை செலவிட்டார். இவரோட புகழை வந்துட்டு இவங்களோட நூலில் சொல்லியிருக்காங்க. இசையமுது, குடும்ப விளக்கு, மணிமேகலை, வெண்பா, கண்ணகி புரட்சி காப்பியம், படித்த பெண்கள், இளைஞர் இலக்கியம், குறிஞ்சித்திட்டு முதலிய நூல்கள் மலர்ந்து நறுமணம் பரப்பி கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. படித்த பெண்கள் அப்படிங்கிற நூலை எழுதினவர் பாரதிதாசன். இதே மாதிரி நம்ம ஒன்று பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? படித்த பெண் அப்படிங்கிற திரைப்படத்திற்கு பாடல் எழுதியிருப்பார் பட்டுக்கோட்டை. அவரோட ஃபர்ஸ்ட் திரைப்படம், பாடல் எழுதின திரைப்படம் அதுதான், ஞாபகம் வச்சுக்கோங்க. 1954 பட்டுக்கோட்டை எழுதியிருப்பார். இவர் எழுதினது நூல். அடுத்தது சில பாடல் வரிகள்லாம் கொடுத்துருக்காங்க. தமிழுக்கு அமுது என்ற பெயர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், இருட்டறையில் உள்ளதடா உலகம். அடுத்தது புதியதோர் உலகு செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். இந்த லைன்லாம் புதுசாக இருக்குது, இதை பார்த்துக்கோங்க. அடுத்தது முடிவுரையில் வந்துட்டு இவருக்கான சிறப்பு பெயர்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த சிறப்பு பெயர்லாம் எங்கே இருக்குன்னு நம்ம யோசிச்சிருமோ, இங்கே தான் இந்த கட்டுரையில தான் கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன் தமிழ் கவி, தமிழரின் கவி, தமிழின் மறுமலர்ச்சிக்காக தோன்றிய கவி, தமிழரின் புகழ் மேதினியோங்க வேண்டுமென பிறந்த கவி. இதுதான் இதில் சொல்லியிருக்கேன் அவரை பற்றின ஒரு சிறப்பு பெயர்கள். லாஸ்ட்டாக வந்துட்டு இந்த கவியோட பாடல்களாக நம்ம கற்று பயன்பெறுவோம், பரப்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுதான் முடிவுரை. அடுத்து ஒரு பாடல் வரி தான், இது எக்ஸசைஸில் கொடுத்துருக்கிறதே பார்ப்போமா. பாரதியார் உலக கவி, அகத்தில் அன்பும் பரந்துயர்ந்த அறிவினிலே ஒளியும் வாய்ந்தோர், ஒருவருக்கு ஒரு நாட்டுக்குரியதான ஓட்டைச்சார் நினைப்புடையர் அல்லர் மற்றும் வீரர் அவர், மக்களிலே மேல்கீழ் என்று வில்லுவதை கிள்ளிவிட வேண்டும் என்போர், சீருயர்ந்த கவிஞரிடம் எதிர்பார்க்கின்ற செம்மை நலம் எல்லாமும் அவர் பார்க்க கண்டோம். அதாவது பாரதியாரோட பெருமையை வந்துட்டு இந்த பாடலில் சொல்லியிருக்காரு. அடுத்தது ஒரு லைன் தான், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, பாரதிதாசன் சொன்னது. அடுத்தது கவிஞர்கள் சொன்ன கருத்துக்கள்லாம் இருக்க ஒரு லெசனில் பாரதிதாசன் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்ப்போமா. தமிழ், தமிழர், தமிழ் உணர்வு, சமுதாய மறுமலர்ச்சி, பெண் விடுதலை, திராவிட இயக்க சிந்தனை, பொது உடைமை முதலியனவற்றை பாரதிதாசன் கவிதைகள் வெளிப்படுத்தின. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என தமிழர் எழுச்சி பெற விளையும் பாரதிதாசன் எல்லோருக்கும் எல்லாம் என்றிருப்பதற்கான இடம் நோக்கி நடக்கின்ற திந்தவயம் இல்லானும் அங்கில்லை, பிறர் நலத்தை எனதென்று தனி ஒருவன் சொல்லான் அங்கே என பொது உடைமையை விரும்பி வரவேற்கின்றார். இந்த பாட் லைன்லாம் ஒரு தடவை படிச்சுக்கிறது பெட்டர். ஏன்னா இதில் கொடுத்து கூட கொஷின் கேட்கலாம், நம்ம எங்கே இருக்குன்னு யோசிப்போம். அடுத்தது இது ஒரு பொறுத்துக்க தான். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசனோட வரிகளை சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் மீதி இருக்கிறது எல்லாமே நம்ம சிலபஸில் இருக்க டாபிக் தான். இது எல்லாத்தையுமே நம்ம ஒரு தடவை பார்த்துடலாம். சமையலிலே தமிழெழுந்து முழங்க வேண்டும் அப்படின்னு கூறினவர் யார்?
கவிமணி. அடுத்தது பாட்டாளி மக்களது பசி தீர வேண்டும் அப்படின்னு சொன்னது நாமக்கல் கவிஞர். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கே இல்லாமை நிலை உருவாக வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கண்ணதாசன் சொல்லியிருப்பார். பிற நாட்டு நல்லறிஞர் சாஸ்திரங்கள் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதியார் சொல்லியிருப்பார். அடுத்தது திருக்குறளோட பெருமையை பாரதிதாசன் சொல்லியிருப்பார். அதை பார்த்துடலாமா? வள்ளுவனை பெற்றதால் பெற்றதை புகழ் வையகமே, இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படிங்கிற ரெண்டு லைனுமே வந்துட்டு பாவேந்தர் தான் சொல்லியிருப்பார். வள்ளுவனை தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு பாரதியார் சொல்லியிருப்பார். இது ரெண்டும் யார் யார் சொன்னாங்க அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்துக்கோங்க. அடுத்தது வெல்லாதில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாதில்லை புரைதீர்ந்த வாழ்வினிலே அழைத்து செல்லாதில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாதில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை. அதாவது நம்ம இதில் இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படிங்கிற வரியை மட்டும் நிறைய தடவை கேட்டிருப்போம். அதனால அது மட்டும் தான் சொன்னாங்கன்னு நினச்சிருக்க கூடாது. இந்த நாலு லைனில் லாஸ்ட்டாக இருக்க லைன் தான் அது. இந்த நாலு லைனுமே தெரிஞ்சு வச்சுக்கணும். இது வந்து பாவேந்தர். அடுத்த லெசன் பார்ப்போமா? இது வந்து தமிழ் வளர்ச்சி. அதாவது பாரதிதாசனை பற்றின ஓல்டு புக்கில் இருக்க கண்டென்ட் அதிகம் தான். ஆனால் கடைசி வரைக்குமே எல்லாமே படிச்சு வச்சுக்கோங்க. ஒன்ஸ் படிக்கிறோம், அந்த ஓல்டு புக்கில் இருக்கிறது எல்லாமே கவர் ஆகும்போது கிளியராக படிச்சுக்கிறது பெட்டர். தமிழ் வளர்ச்சி. எளிய நடையில் தமிழ் நூல் எழுதிடவும் வேண்டும், இலக்கண நூல் புதிதாக இயற்றுதலும் வேண்டும், வெளி உலகில் சிந்தனையில் புதிது புதிதாக விளைந்துள்ள எவற்றினுக்கும் பெயர்களெல்லாம் கண்டு தெளிவுறுத்தும் படங்களோடு சுவடியெல்லாம் செய்து செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் வேண்டும். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நாணிடவும் வேண்டும். இந்த பாடல் வரிகள்லாம் எல்லாமே கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஏன்னா இந்த பாடல் வரிகளை நம்ம அங்கங்கே கேட்டிருப்போம். எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால், இல்லை அப்படின்னா செந்தமிழை செழுந்தமிழாய் செய்வதும் ஒன்று. இந்த லைனில் நம்ம தனித்தனியாக பார்த்துருப்போம். ஆனால் இது மொத்தமாக இந்த பாடல தான் எடுத்திருக்காங்க. அதனால் நம்ம அதுக்கப்புறம் அடுத்த எக்ஸாம்பிள் வேறு லைன் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஃபுல்லாகவே பார்த்துக்கலாம். உலகியலின் அடங்கலுக்கும் துறைதோறும் துறைதோறும் நூல்கள் ஒருத்தர் இல்லாமல் ஊரறியும் தமிழில் சலசலவென எவ்விடத்தும் பாய்ச்சிவிட வேண்டும். தமிழொலியை மதங்களிலே சாய்க்காமை வேண்டும். இசை நூற்களங்கள் எவ்விடத்தும் வேண்டும். எங்கள் தமிழ் உயர்வென்று நாம் சொல்லி சொல்லி தலைமுறைகள் பல கழித்தோம், குறை களைந்தோம் இல்லை, தக்கத்தகாய தமிழை தாபிப்போம் வாரீர் அப்படின்னு சொல்லிட்டு பாவேந்தர் எழுதியிருக்காரு. அதாவது நம்ம எல்லா நூலையும் தமிழ் நூல்களில் கொண்டுட்டு வரணும், நூல்கள் கொண்டுட்டு வரணும், நூலகம் கொண்டுட்டு வரணும், எல்லாமே வந்துட்டு தமிழை பெருசாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருப்பாரு. தமிழ் வளர்ச்சியை பற்றி பேசியிருப்பாரு. இதில் கீழே கொடுத்திருக்க சொற்பொருளும் பார்த்துக்கோங்க. தெளிவுறுத்தும், விளக்கமாய் காட்டும், சுவடி, நூல், எளிமை, வறுமை, நானிடவும் வெட்கப்படவும், உலகியலின் அடங்கலுக்கும் வாழ்வியல் முழுமைக்கும், தக்கத்தகாய ஒளி மிகுந்த, சிறப்பு மிகுந்த அப்படிங்கிற பொருளையும் வந்துட்டு இங்கே கவிஞர் சொல்லியிருக்காரு. அடுத்தது சாய்க்காமை, அழிக்காமை, நூற்கலகங்கள், நூலகங்கள், கலைந்தோம், நீக்கினோம், தாபிப்போம், நிலைநிறுத்துவோம். இதுதான் வந்து சொற்பொருள். அடுத்தது பிரித்தறிதல் பார்த்துருவோம். வெளி உலகில், வெளி ப்ளஸ் உலகில், செந்தமிழ், செம்மை ப்ளஸ் தமிழ், ஊர் அறியும், ஊர் ப்ளஸ் அறியும், எவ்விடம், ஏ ப்ளஸ் இடம். அடுத்தது இவரை பற்றின ஒரு ஆசிரியர் குறிப்பு தான் ஆல்ரெடி பார்த்த டீட்டெயில்ஸ் தான் இருக்குது. லாஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்க? முதலியன இவர் படைப்புகளாகும். பாரதிதாசன் பரம்பரை என்ற ஒரு கவிஞர் பரம்பரையே அவர் காலத்தில் உருவானது. தமிழக அரசு பாவேந்தர் படைப்புகளை நாட்டுடைமையாக்கியுள்ளது. ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு பாவேந்தர் விருது வழங்கி சிறப்பித்து வருகிறது. இது பார்த்துக்கோங்க. ஆண்டுதோறும் சிறந்த கவிஞர்களுக்கு வழங்கப்படும் விருது பாவேந்தர் விருது. இவருக்கு வந்துட்டு திருச்சிராப்பள்ளியில் பாரதிதாசன் பெயரில் பல்கலைக்கழகம் அமைத்திருக்கு. திருச்சியில் வந்து இவர் பேரில் ஒரு பல்கலைக்கழகமும் இருக்குது. அடுத்தது குடும்ப விளக்கு டேஸ் படைப்புகள் ஒன்று, பாரதிதாசன் படைப்புகளில் ஒன்று. பாரதிதாசனார் டேஸ் என அழைக்கப்படுகிறார், புரட்சி கவிஞர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்தது இவர் எழுதின ஒரு பாடல் தான். மனிதரெல்லாம் அன்பு நெறி காண்பதற்கும் மனோபாவம் வானை போல் விரிவடைந்து தனி மனிதன் தத்துவமும் இருளை போக்கி சக மக்கள் ஒன்றென்பது உணர்வதற்கு இனிதினிதாய் எழுந்த உயர் எண்ணமெல்லாம் எழுகுவது புலவர் தரி சுவடிச்சாலை புனிதமுற்று மக்கள் புது வாழ வேண்டிய புத்தகச்சாலை வேண்டும் நாட்டில் யாண்டும்.
இது வந்து பாரதிதாசன் எழுதின ஒரு பாடல். இந்த பாடல் நல்லாயிருக்கும். அடுத்தது 11th and 12th old புக்கில் இருக்க ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இங்கே வந்து பாண்டியன் பரிசு பாவேந்தர் எழுதுனது கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி பார்த்த டீட்டெயில்ஸ் தான் இருக்கும். நடுவில் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிமண்டலத்தை சார்ந்த சுப்புரத்தினம் என்று பாரதியார் இவரை ஏற்றதும், இவர் தம்மை பாரதிதாசன் என்று அழைத்துக் கொண்டதும், இவரை பின்தொடர்ந்த கவிஞர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வாணிதாசன், கம்பதாசன், சுப்புரத்தினதாசன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களோட புனை பெயர்களை வச்சுக்கிட்டாங்க. ஓகேவா? இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியின் கவிதை மண்டலத்தை சார்ந்த சுப்புரத்தினம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னாங்க? பாரதியார் சொன்னார். அடுத்து இவர் பின்தொடர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கணும். யார் யார் வந்து பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? வாணிதாசன், கம்பதாசன், சுப்புரத்தினதாசன் இவங்கெல்லாம் வந்துட்டு பாரதிதாசன் பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டாங்க அவங்களை பின்தொடர்ந்தனால. இவர் மறுமலர்ச்சி கருத்துக்கள், மக்களுக்காக போராடினா இவர் வந்துட்டு புரட்சி கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை அப்படின்னு சொல்லிட்டு பாடினவர் வந்துட்டு உருசிய கவிஞர் ரசூல் கம்சதோவ். அதே மாதிரி பாவேந்தர் பாரதிதாசனும் நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி கருத்துக்களை ஃபாலோ பண்ணனால தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதோவ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாவேந்தர் தான் சொல்கிறோம். இது வந்துட்டு ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின், கண்டிப்பாக படிச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு ரசூல் கம்சதோவ் எழுதின அந்த வரிகளையும் கொடுக்கலாம். தமிழ்நாட்டுடைய ரசூல் கம்சதோவ் யார் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இது ரெண்டுமே கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது இவர் எழுதின நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இவர் எழுதின பிசிராந்தையர் நாடகம் வந்து சாகித்ய அகாதமி பெற்றிருக்கு. இன்னொன்று இம்பார்ட்டன்ட் வந்துட்டு வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே அப்படிங்கிற புதுவை அரசோட தமிழ் வாழ்த்து பாடல் வந்துட்டு யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா பாரதிதாசன் தான் எழுதியிருப்பாங்க. இவங்களோட பாடல் அவங்க வந்துட்டு தமிழ் தாய் வாழ்த்தா இருக்குது. கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து இவர் நடத்தின குயில், இதில் வந்துட்டு நிறைய கவிஞர்கள் எழுதியிருப்பாங்க. இந்த லைன்ஸ் எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் இயர்லேயும் ப்ளஸ் ஃபேமஸான லைன்ஸும் கூட. என்னை ஈன்ற தந்தைக்கும் தாய்க்கும் மக்கள் இனம் ஈன்ற தமிழ்நாடு தனக்கும் என்னால் தினையளவு நலமேனும் கிடைக்கும் என்றால் செத்தொழியும் நாள் எனக்கு திருநாளாகும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பரிசில் இவர் சொல்லியிருப்பார். தொண்டு செய்வாய் தமிழுக்கு துறைதோறும் துறைதோறும் துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பிய பாவேந்தர் 1964 இயற்கை எழுதினார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டு லைனுமே நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்தது கொடுத்துருக்கிறது பாண்டியன் பரிசு ஸ்டோரியோட முன்கதை சுருக்கமும் ப்ளஸ் அதுக்கப்புறம் அந்த ஸ்டோரியும் கொடுத்துருக்கேன். இது வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால இது நம்ம வீடியோவாக போட்டோம் அப்படின்னா லாங் வீடியோ போகும். சப்போஸ் இது தேவைப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் 11th புக்கில் இருக்குது, நீங்கள் படிச்சும் பார்த்துக்கலாம். இதில் நம்ம ஒரு பாடல் முன்னே பார்த்தது தான் மனிதரெல்லாம். அடுத்த பாடல் வந்துட்டு தமிழருக்கு தமிழ் மொழி சுவடிச்சாலை சர்வகலா சாலை போல் எங்கும் வேண்டும், தமிழிலா பிறநூல் அனைத்தும் நல்ல தமிழாக்கி வாசிக்க தருதல் வேண்டும், அமுதம் போல் செந்தமிழில் கவிதை நூல்கள் அழகியவாம் முறை நடையில் அமைந்த நூல்கள் சுமை சுமையாய் சேகரித்து பல்கலைச்சேர் துறை துறையாய் பிடித்து நீக்கி வைத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசனார் சொல்லியிருக்காரு. இதுவும் ஓல்டு புக்கில் இருக்க ஒரு பாடல் தான். இது வந்துட்டு புத்தகச்சாலை அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்த நூல் தான். இங்கே வந்துட்டு ஒரு ஆசிரியர் குறிப்பு கொடுத்துருக்காங்க. இது பார்ப்போமா? தேநோக்கும் செந்தமிழ் நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி என்று தமிழ் உணர்வும் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு என்று இன உணர்வும் உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னாங்கு இறுதி இறுதி என்று தமிழ் சமுதாய உணர்வும் மிக மிக பாடியவர் பாவேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது தேனொக்கும் செந்தமிழ் நீ கனி நான் கிளி வேறென்ன இனி இந்த லைனும் உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னாங்கு இறுதி இறுதி அப்படிங்கிற லைனும் நம்ம இங்கே தான் பார்க்குறோம். இதை தெரிஞ்சு வச்சுப்போம்.
அடுத்தது இவர் பற்றின ஆசிரியர் குறிப்பில் நம்ம ஆல்ரெடி பார்த்த டீட்டெயில்ஸ் தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா 90க்கும் மேலான நூல்களை இயற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாடல் வரிகளை பார்ப்போமா? இதில் ரெண்டு லைன் மட்டும் நம்ம முன்னையே பார்த்தோம். எல்லோருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நகர்கின்றது இந்த வையகம். அடுத்தது கல்லாரை காணுங்கால் கல்வி நல்கா கசடருக்கும் தூக்குமரம் அங்கே உண்டாகும். அதாவது கல்லாரைக்கு வந்துட்டு தூக்குமரம் அங்கே இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அடுத்தது எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லோரும் நானிடமும் வேண்டும். இதே மாதிரி பாரதியார் என்ன சொல்லியிருப்பாரு? இங்கே உணவு இல்லைனா எல்லாரும் இருந்தனும் அந்த மாதிரி சொல்லியிருப்பாரு. இவர் வந்துட்டு படிப்பு இல்லைனா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் யார் சொன்னாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுப்போம். இதுலேயும் சொற்பொருள்கள் கொடுத்துருக்காங்க. மனோபாவம்னா உளப்பாங்கு, அதுக்கப்புறம் ஓரினம், ஒன்றுனா ஓரினம், இலகுவதுனா விளங்குவது, சுவடினா நூல், நூலகம், இதை பற்றியெல்லாம் கொடுத்துருக்காங்க. சர்வகலாசாலைனா பல்கலைக்கழகம். இது பசங்க புதுசாக இருக்கா? சர்வகலாசாலைனா பல்கலைக்கழகம். இதை நீங்கள் ஸ்கூல் புக்கில் ஒரு தடவை எடுத்து படித்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அடுத்தது பாரதிதாசன் இயற்பெயர் சுப்புரத்தினம். சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற நூல் பிசிராந்தையார். பாரதிதாசன் வெளியிட்ட இதழ் குயில். வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக கொண்டுள்ள அரசு புதுவை அரசு. ஓகேங்களா? அவ்வளோதான் இதில் இருக்க கொஷின்ஸ். அடுத்து ஃபைனலாக ஒரே ஒரு பாடல் மட்டும் ஓல்டு புக்கில் இருக்கிறது, இதை பார்த்துருவோம். ஸ்ரீமதி இளவார் உலகினில் மானிடமதில் எய்திது போலொரு சேலினையினை நேரிருவிழி சோகனக வினோதரம் மலர்வாய் திறந்தொரு வார்த்தை சொல்லாலோ அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் எழுதின ஒரு பாடல் தான் இது. ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிஞ்சிருச்சு ஓல்டு புக்கில் இருக்கிறது எல்லாமே. இதில் வந்துட்டு அந்த பாண்டியன் பரிசு மட்டும் நீங்கள் ஸ்கூல் புக்கில் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஓல்டு புக்கில் உங்களுக்கு ஏதாச்சும் இங்கே வீடியோவில் பார்க்க கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா ஸ்கூல் புக்கில் நீங்கள் பார்த்துக்கோங்க, எந்தெந்த லெசன்ஸ்னு தெரிஞ்சிருக்கும். அடுத்து கொஞ்சம் டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம ஹவுஸ் ஹவுஸ்லேருந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிறத மட்டும் பார்த்துப்போம், ஏன்னா இதுவே அதிகமாக இருக்குது.